கும்பகோணத்தில் மகாமகம் தொடர்புடைய 12 சிவாலயங்களில் ஒன்றான சோமகாலாம்பிகை சமேத பணபுரீஸ்வர சுவாமி திருக்கோவிலில் வைகாசி விசாக பிரம்மோற்சவம் முன்னிட்டு திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணத்தில் மகாபிரளய காலத்தில் மிதந்து வந்த அமுத கும்பத்தை பிளக்க சிவபெருமான் பாணபுரம் என்னும் இத்தலத்திலிருந்துதான் பானம் கொடுத்தார். பானம் கொடுத்த இடமானதால் இது பாணாத்துறை என்ற பெயர் பெற்று இறைவன் பாணாபுரீஸ்வரர், இறைவி சோமகாலம்பாள் மாநகரின் ஈசானிய பக்கத்தில் அமைந்துள்ளது. வியாச முனிவர் காசியில் பெற்ற சிவபிரதோஷம் நீங்க இறைவன் கட்டளைப்படி மகாமக திருக்குளத்தில் நீராடி பின் பணாபுரீஸ்வரரை வழிபட்டதாகவும், அதேபோக வங்கதேச மன்னன் சூரசேனன் தனது மனைவி காந்திமதி கொடிய குஷ்ட நோயினால் அவதியுற்ற போது அவரும் பணாபுரீஸ்வரரை வணங்கிய பின் அவரது மனைவியின் நோய் நீங்க பெற்றதோடு அழகிய ஆண் மகனையும் பெற்றார் என்பது இத்தல வரலாறு. இத்தகைய பெருமைமிகு சைவ திருத்தலத்தில் ஆண்டுதோறும் வைகாசி விசாக பிரம்மோற்சவம் நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் காலை மாலையில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான இன்று திருக்கல்யாணம் நடைபெற்றது. முன்னதாக மாலை மாற்றும் நிகழ்வும் தொடர்ந்து நலுங்கு வைத்தலும் நடைபெற்ற பிறகு சுவாமிகளுக்கு கங்கணம் கட்டி பூநூல் அணிவித்து சிவாசாரியார்கள் யாகம் வளர்த்து மந்திரங்கள் கூறி சீர்வரிசை தட்டுகளுடன் தேங்காய் பூ பழங்கள் பலகாரங்களுடன் திருக்கல்யாணம் வைத்து திருமாங்கல்யம் வைத்து பூஜித்த பின் நாகஸ்வர மேளதாளம் முழங்க உதிரி மலர்கள் தூவி திருமாங்கல்ய தாரணம் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து கோபுர ஆர்த்தி செய்யப்பட்டு இந்நிகழ்வில் ஏராளமான பெண்கள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.